நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது sabakki donne idli. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே javarisi idli போட்டிருக்கேன் க்ரியேட்டிவ் வேர்ல்டில். இது ரொம்ப யூனிக்கானது. அந்த தொன்னையில் இருக்கிற அந்த மனம், அந்த இட்லி, அந்த சாஃப்ட்னஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் ஈஸியாக பண்ணலாம். இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து சட்னி சாம்பாரோடு எடுத்துக்கலாம். குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். எதையும் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும், அரைக்கணும் அப்படியெல்லாம் எந்த அவசியம் இல்லை. உங்களுக்கு உள்ளே பார்த்தாவே தெரியும், சொத சொதன்னு இல்லாமல் அதே சமயம் ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். ஸோ இதுக்கு இந்த ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். அதாவது நைலான் ஜவ்வரிசி, கண்ணாடி மாதிரி இருக்கும். இதுதான் இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் அரை கப் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த ஜவ்வரிசி நல்லா வேகும். ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. ஒரு அரை கப் ரவை போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு, தயிர் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. நம்ம இட்லி மாவுக்கு எப்படி கரைப்போமோ அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ரொம்ப ரன்னி ஆகிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் அரிசி மாவோ இல்லை ரவையோ போட வேண்டியது இருக்கும். கால் கப் மட்டும் தண்ணி, அதை விட கொஞ்சம் குறைவாக ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த ரவை நல்லா ஊறிடும். அதே சமயம் அந்த தயிரும் ஜவ்வரிசியில் இறங்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ சீசனிங்க்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, நீங்கள் நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். லைட்டாக ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, சிவப்பு மிளகாய் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். தேவைப்பட்டால் நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம். கேரட், பீட்ரூட், ஈவன் உங்களுக்கு வந்து முட்டைக்கோஸ் கூட போடலாம். இது லைட்டாக ப்ரௌன் ஆனால் போதும். இதை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே நல்லா உப்பி தான் வரும். இதில் நான் அந்த Seasoning போட்டுட்டு தாளித்து வச்சதை நான் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் ENO போடுறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் இருக்கும். அது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பாஞ்சினஸை கொடுக்கும், பஞ்சு போல் இருக்கும். ENO ஒரு டீ ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுங்க. கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றுனிங்கன்னா அது நல்லா ஆக்டிவேட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம்.
இல்லை நீங்கள் ஃபெர்மெண்டேஷனுக்கு விடுறதுனாலும் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் பண்ணலாம். நைட்டு இதை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, இல்லை வெளியே கூட வச்சிடலாம். இதுக்கப்புறம் இந்த தொன்னி கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம கோயிலில் பிரசாதம் சாப்பிட்றப்போ தொன்னி கொடு கொடுப்பாங்க, அதே மாதிரியே கடைகள்லேயும் கிடைக்கும். இது மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நார்மல் இட்லியிருந்து எல்லா இட்லியுமே இதில் செய்யலாம். ஆயில் வந்து நம்ம க்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த தொன்னி அந்த இலையில் இருக்கிற ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த கோயிலில் இருக்கிற பிரசாதம் மாதிரியே இருக்கும் டேஸ்ட். ஸோ இட்லி பிளேட்டில் வச்சுட்டு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணால் போதும். இதுலேயே நீங்கள் ராகி மாவை ஆட் பண்ணிக்கலாம். ராகி மாவு கூட நீங்கள் போடலாம். ஒரு கால் கப் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ராகி donne idli ஆகும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க, இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் கூட போதும். சூடாக சாப்பிடணுங்கும்போது நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப ஸ்டிக்கி இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு donne idli ரெடி. sabakki donne idli, அதாவது ஜவ்வரிசியை கர்நாடகாவில் சபக்கின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ அது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.